முதன்முறையாக சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருக்கும் இந்தியர்களை வெளியேற்றும் பணியை, நாடு கடத்தும் பணியை தற்போது அஹ், அமெரிக்க அரசு அஹ், தொடங்கி இருக்கிறது. முதற்கட்டமாக இருநூற்றி ஐம்பதிலிருந்து முன்னூறு இந்தியர்கள் அஹ், தாயகம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை புறந்த அஹ், நேற்று இரவு அஹ், அவர்களை சுமந்து கொண்டு ராணுவ அமெரிக்க ராணுவ விமானம் டெல்லி நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்று மாலை டெல்லி வந்தடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் மட்டுமல்ல, சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருக்கும் இந்தியர்கள் பதினெட்டாயிரம் பேர் என அஹ், ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது. அந்த பதினெட்டாயிரம் பேரும் அனுப்பப்படுவார்கள் என ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். அந்த பணி தற்போது தொடங்கி இருக்கிறது, அதிகாரப்பூர்வமாக தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு பியூ ஆராய்ச்சி மையம், பியூ பிஇடபிள்யூ ஆராய்ச்சி மையம் கொடுக்கின்ற தகவல் தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது வரை பதினெட்டாயிரம் பேர் தான் என்று கூறி வந்தார்கள். ஆனால் தற்போது அந்த பியூ ரிசர்ச் சென்டர் கொடுத்துள்ள